பத்தனே. யார் விளக்கம்?
தெரியல ஐயா.
நைவசாமி வரத்தை ஆண்டு வரக்கூடிய கருவேரா தண்டவதாரித்து
ஆ ஆஹா
நைவசாமியிலே வளர்த்து ஆண்டு வரக்கூடிய சண்ட கௌசிகர்.
ஆ
கண்ட கௌசிகர் இன்றைய தினத்திலோ அந்த பரமனை குறித்து தவம் செய்து மாங்கல்ய விட்டு செல்ல வேண்டும்.
ஆ ஓஹோ ஆ ஆ ஆமா ஆ சொல்லலாம் ஐயா.
அப்படி இருந்தாலும் செல்லலாமா?
உட்காரு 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 உட்காரு. தூக்கு போடு. உனக்கு வந்தவன் ஐயா. ஐயா உனக்கு வந்தனோ வந்தனோ மலர் பாதம் ஐயா ஐயா, தங்களுடைய பாதாரம் உங்களுக்கு மகத தேசத்தை ஆளக்கூடிய மகத மன்னன் அநேக வந்துடும் ஐயா.
மகதமண்ணா. ஆமா, என் பாதாமலை தன் படிந்தான். மகதமண்ணா, என் பாதத்தை பணிந்தபடியா அதை எட்டு சுகமாக இருப்பாய்.
ஐயா படித்தபடியா. ஆமா, நான் ஒண்ணும் சுகமா கிடையாது ஐயா. கைலாயம் சென்று பரமனை கண்டு அரிதாகிதவங்களை செய்து அன்னவரால் வரம் பெறலாம் என்று போகிற போது தங்கள் அரகரா அரகரா என்று சொன்னீங்களே ஐயா, கோடி நமஸ்காரம்.
ஆமா ஆமா ஆமா. இன்றைய தினத்திலோ
ஆமா ஐயா, எனக்கு ஒரு வர வேண்டும்.
உங்களுக்கா எந்த
ஆமா,
ஏன் நீங்கள் பரமக்கடவுளை போல தபசு செய்றீங்க?
ஆமா,
அந்த பரமக்கடவுளுக்கு ஒப்பானவர் இந்த சண்டகௌசிகர்.
சண்டை ஆமா.
அதனால இப்ப உங்களுக்கு என்ன குறைன்னு அவர்கிட்ட சொல்லுங்க.
ஆண்டவா, இந்த மகத தேசத்தை ஆள்வதற்கு எனக்கு மைந்தன் வர வேண்டும் ஐயா.
ஆள்வதற்கு
ஐயா, என்னுடைய நாட்டை ஆள்வதற்கு ஒரு மனைவி இருந்தும் இரண்டாவது மனைவி இருந்தும் இதுவரை பிள்ளை கிடையாது.
ஆள்வதற்கு
அதனால மகத தேசத்தை ஆள்வதற்கு என்னுடைய பெயரை சொல்வதற்கு ஒரு மைந்தன் வர வேண்டும் எனக்கு ஐயா.
ஆமா. மகதமண்ணா, உனக்கு தங்கச்சி ஒன்று உறப்பன். மகதமண்ணா,
ஐயா,
அத உனக்காக ஒரு மாங்கனியை தருகின்ற அந்த மாங்கனியாகப்பட்டது உன் மனைவியை யாராவது ஒருத்தவருக்கு அந்த மாங்கனியை குறைக்க வேண்டும்.
மாங்கனியை கொடுத்தார், ருசித்தார்.
ஒருவராக புதித்தால் வீரபராக்கிரமுடைய பிள்ளையாகப்பட்டது உனக்கு பிறக்கும்.
ஐயா,
ஏன்னா அவர் கொடுக்கக்கூடிய அந்த கனியை, அதாவது உன்னுடைய மனைவியிடத்தில் ஒருவரிடத்தில் கொடுத்தால் அந்த கனியை உன் மனைவி உட்கொண்டால் இந்த மகத தேசத்தை ஆள்வதற்கு ஒரு ததி பருவம் நல்ல தகுதியான ஒரு ஆண் குழந்தை பிறக்கும்.
கனி கொடுத்தார், புசித்தார், ஆண்மையில் சிறந்தவனாக.
அப்படி கொடுக்குறாரு.
ஆமா, கொடு ஐயா.
வாங்கிக்கங்க.
கனி
இந்த கனியை உன் மனைவிடத்தில கொடுத்து நான் சொன்ன மாதிரி செய்து வாவோம்.
ஏய்
ஐயா வரவாங்க சென்ற மன்னர் இதுவரையும் காணலடியே. ஐயா என்னம்மா ஏதுதானா இந்த நங்கைய நான் அறிய, இந்த நங்கைய
கண்ணு, கண்ணு, ஓடியாங்க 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 ஓடியாங்க.
ஆண்டவா
ஏ கண்ணு,
பாப்பா அக்கா வந்துட்டியா?
போய் வந்தியா?
ஏ கண்ணு, அடி
என்னாச்சு? கொண்ட பாடி.
ஏன்
பரமனுக்கு நிகராக தண்டகௌசிகரை கண்டு அவர் பாதத்தில் விழுந்து அன்னவரிடத்தில் பிள்ளை பாக்கியம் கேட்டார். அவரோ ஒரு மாங்கனியை கொடுத்து, இந்த மாங்கனியை புசித்தால் பிள்ளை பிறக்கும்.
என்ன இரியா இரியா சுதிமதி பேசுறேன், ஒழுங்கா பேசு.
எஜமா சொல்லியா? எஜமா சொல்லியா?
சரி, இந்த மாங்கனியை உன்னுடைய
என்ன சொல்ல? பிடிச்சதா புசித்தார்
மனைவி புசித்தால் புள்ள பிறக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு.
சொல்லியிருக்கிறாரு.
ரெண்டு கொண்டாட்டிக்கிறீங்க, முன்ன வந்தவங்களுக்கு கொடுக்கறதா பின்னால வந்தவங்களுக்கு கொடுக்கறதா?
ஆமா ஆண்டவா, என் சுதிமதி கட்டி சுத்தமெல்லாம் பெரிய முகத்தை பாரு, பெருத்த கனியை எனக்கு தாரோ. பெரிய முகத்தை பாரு, பெருத்த கனியை எனக்கு தாரோ. பெருத்த கனியை எனக்கு தாரோ.
என் மம்டி போய் கொடுத்தாமலே, என் மம்டி போய் கொடுத்தாமலே. இந்த சின்னவர் முகத்தை பாரு.
ஏய்
ஒரே
ஏய் ஈரமான கடிக்கும், இருக்கிற அடங்கிருக்கும், டிக்கிற அடங்கிருக்கும், படுக்க அடித்தியா.
மரியாதை கட்டுவோம்.
அடி சக்காலத்தி வாய போல அடி அடி சக்காலத்தி இந்த ஆடு மாறி ஆம்பாளைய முத்தியால சக்காலத்தி வாய போல அடி.
சகலத்தி வாயம் போலே காடுமே தொடப்பத்தாலே காடுமே தொடப்பத்தாலே. என் மானங்கட தேவடியா, ஊரம் இந்த தேவடியா, ஒன்னா தின்ன தேவடியா, காடு மேடு வாச தோடு தோடுவி தண்டையோட போன இந்த மாரி பண்ண கிருஷ்ண கிருஷி.
அடிமானங்கட்ட சக்காலத்தி அடி மானங்க தேவடியா, அடி கே தேவடியா, அடி ஆத்துல போனவல, காவூர் ஏரியில போனவல, அடி உண்டு பாட்டு பஸ் ஸ்டாண்ட் சுத்துற தேவடியா, உண்டு பாட்டு பஸ் ஸ்டாண்ட் சுத்துற தேவடியா,
யாரு? நான்
உன் கறி சேலத்துக்கு யூடியூப்ல காரி முயிர் தேவடியா, தேவடியோ.
சுத்தி மேல கேட்டவனே அங்கன்னா போய் எடுக்க போறது போட்டு நீ எடுத்து அடிச்சிடலாம் பாக்குறியா? மான ஈனம் கெடுக்கு, இருக்கிற இடம் கெடுக்கும், படுக்கிற பாய கெடுக்கும், திங்கிற ஏனம் கெடுக்கும். மானம் கெடு தேவையா காடு மேடு வாசத்தோட தோடு.
பேச பேச பேசாத.
ஏன் உள்ளது
ஒரு ஆம்பளை கை நீட்டி அடிக்காம போயிட்டாரு. ஒரு ஆம்பளை அது மூடு. பின்னாடி போய்
ஏ தேவடியா, உன் கதை இருக்குது.
ஏய், உன் கதை என்னடி?
ஏ உன் கதை இருக்குது.
ஏய், என் கதையை எடுத்து விடுறி.
ஏ
ஏய், என் கதையை எடுத்து விடுறி. ஏன் டோட்டோல் பாச்சாரி, ஏன் ஒன்று பட்ட கலாக்கி, அடி ஆத்து போடு, அடி சந்து போடு, அடி வண்டி போட்டு தருவேன்.
ஏன் ஒண்ணு கிளம்புடா. ஏன் உனக்கு வாடி வாடி என்கிட்ட
சொல்லுடி, என் கதை சொல்லுடி.
கொடி ஒரு என்ன சொல்றேன், உன் தச்சு காய வச்சிருக்க கம்மி தேவடியா.
ஏய் ஏய், சொல்லு சொல்லு.
ஏய், நான் உனக்கு போட்ட பிச்சை, நீ பின்னாடி வந்த தேவடியா. இரு பொறுமையா கேட்கணும்.
ஐயோ,
பெரியம்மா முந்தி வந்தவங்களுக்கு சொந்தமா, பிந்தி வந்தவங்களுக்கு சொந்தமா?
யாரா நான் சொல்றேன்.
இரு இரு, அதை சொல்லு, அதை சொல்லு, அதை சொல்லு, அதை சொல்லு, அதை சொல்லு, அதை சொல்லு.
ஏய், ஆறுல சோறு பாயிண்ட் சோறு. ஏய்,
மாமா நீ பயப்படாத, உனக்கு நான் இடம் கொடுக்கணும். இந்த தேவையா இவங்களுக்கு ஒண்ணு கிடையாது. அம்மா வேலை சேர்ச்சிருக்க உழுந்துரு பேசுவா.
ஆறுல சோறு, ஆறுல சோறு பாயிண்ட் சோறு, இன்னும் சோறு பாயிண்ட் சோறு.
மேல வா.
யாருக்கு
எங்க வா.
ஏன் சொல்லு. ஏ டோட்டோல் பாச்சாரியா, ஏ ஒன்று பட பஸ் ஸ்டாண்டு சொல்லுடி.
ஏய்
ஏ தேவடியா, அடே ஐயப்பா, என்னடா ஐயப்பா, தண்டா பத்தினி போல இவ தாண்டி கூறி வீரால புத்தா பத்தின ஊரு மேல போனவ உலகம் பத்திக்கிட்டான், ஏழு கடலும் பத்திக்கிட்டான். இவ திரும்பி பார்த்தா திருக்கோ ஊரு திக்குன்னு பத்திக்கிட்டான். அடி நீ தேவடியா என்னடி குட்டி இப்படி இப்படி ஜாடுற?
இவ காய் எப்படி விக்கி இவ காய் சொன்ன நீ வண்டியில் இருக்கிறது எத்தனை கும்பிடு கும்பிட்டு வந்தியோ. இவ காய் எப்படி தெரியுமா? அட அசைக்கு வர வருது தோசைக்கு யாபடு மீசைக்கு வந்த சிரிக்கு
இவதான் இவதான்
அடி என்னடி பெருமை பேசுறாய். அடி சக்கரத்து மாதிரி பெருமை பேசுறாய்.
அது என்னடி
அது அப்படி சொல்லுங்க வழக்க வழக்க இவ கையில கொடுங்க வழக்க.
அடி அப்படி சொல்லுங்க வணக்க, கையில குறைங்க வணக்க.
அப்படி சொல்லுங்க வழக்க இவ கையில கொடுங்க வழக்க.
அடி அப்படி சொல்லுங்க வணக்க, கையில குறைங்க வணக்க.
புதுசா தோடு உன் புருஷ வச்ச சூடு.
புண்டகர புண்டாரி
இவ புதுசா தோடு இவன் புருஷ வச்ச சூடு.
எதுக்கு எதுக்கு தேவைய மடக்கு மேய்க்கணும்?
இவன் யாருக்காக நாடு இந்த கிழவனை விட்டு ஓடு.
ஏய்
யாரும் பையன் பேர் இல்லையா?
பேசாத, பேசாத, பேசாத.
முருகா முருகா
அடிச்சு விட்டு வேடிக்கை பாக்குற.
தொங்க தொங்க தாலி தொங்க தொங்க தாலி கட்டிக்க நீ தேவையா?
அடி சிகில சிகில நாய் வருதுடா பையன், நாய் வருதுடா.
ஏமா ஏரியாமா, ஏமா ஏரியாமா, ஏமா ஏரியாமா, ரெண்டு பேரும் சேர்ந்துவோமா?
ஏய் இரு, ஏய் பேசாத, ஏய் இரு, இடையில என் மகன்.
உன் ஆம்பளை நெஞ்சில குத்துங்க போய் சேர்த்து.
ஏய் ஏண்டா
ஏப்பா ஏப்பா நாட்டோம்பா நாட்டோம்பா
ஏய் ஏய் இரு. இந்த தேவடிய கதை இருக்குது பத்தியா?
ஏன் நான் தான் நாட்டாரு.
இரு இரு.
இந்த தேவடிய கதை தெரியாதா? அடி கூடலூர் சந்தை என்ன ஐயா கூடலூர், ஐயா கூடலூர், ஐயா கூடலூர், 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 கூடலூர் சந்தையில கொய்யாப்பழம் விற்பவளே.
ஐயோ
கடலூர் சந்தையில கருவாடு விற்பவளே, நீ கருவாடு விற்பவளே. கூடலூர் சந்தையில கொய்யாப்பழம் தூக்குன தேவடியா இவ. கடலூர் ஓட்டில கரோட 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 வித்து.
அடிமாடப்பட்டு சந்தையில மகாபல வித்தவரே,
மகாபட்டு சந்தாயில மகாபால விட்டவள,
மடப்பட்டு சந்தையில மகாபல வித்தவரே,
மகாபட்டு சந்தாயில மகாபால விட்டவள.
சட்டி பழ வித்தவரே,
ரெண்டு பேரும் சண்டை போடுங்க,
இந்த செத்தாங்கல் சந்தையில சட்டி பழ வித்தவரே.
ரெண்டு பேரும் என் ஊரை ஒருத்த தேவையா?
சண்டை போடுங்கடா.
நான் என்ன சொல்றேன்?
போடி போடி அடிமானத்து அடி
ஏரியாமா ஏரியாமா
வழி விடு,
ஊர்தா என்ன
ஏமா ஏரியாமா ஏரியாமா
வழி விடு,
ஊர்தா என்ன
ஏமா ஏரியாமா போறியம்மா.
வழி விடு, வழி விடு.
ஏமா போறியம்மா.
அடிக்காத அடிக்காது அடிக்காது.
சண்டை பறிக்கணும் தான் கூப்பிடணும்.
போறீங்க ரெண்டு பேருக்கும் அவன் தான் வீட்டுக்காரன்.
டேய் இங்க பாருடா. டேய் சண்டையை தடுக்கிறதுக்கு ஒன்னாட்ட ஒரு பையன் கிடையாதுடா.
ஏமா ஒன்னு மாதிரி ஒரு பையன் தான் போறா.
அதேதான்டா.
அவன் ரெண்டு பேரும் அடிக்கிறான், இவன் வேடி பாக்குறான் நின்னு ஆண்டி ஆட்டம்.
ஆமாண்டா.
ஒரு பஞ்சாயத்து
ரெண்டு பேரும் வாங்க.
ஏடா இவன் ரெண்டு பேரும் வச்சு எப்படா கூட பண்றா?
நான் என்ன சொல்றேன், நான் சின்ன பாடி வேணும்னா எனக்கு முழுசா கொடு.
ஆமா முழுசா கொடு.
ஏன் விக்கி, எனக்கு முழுசா கொடுத்தாதான் பிடிக்கும். ஏன்
மாமா அவ வந்து முழுசா கேக்குறான்,
ஆமா
இரு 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 இருங்க.
எனக்கு முழுசு தேவையில்ல.
ஊர் வழங்க கேளுங்க. வயசு ஆகிடுச்சு இவனுக்கு, பால் வா வான்னு போவோம் போவோம். புள்ள கட்டி தான் பண்ண போறான்.
நான் சொல்லிட்டு அப்படியே நிக்கணும். நீ குடும்பம் தேவையா? இவளை பார்த்தா வயசான சொல்லுவாங்களா, எது பார்த்தா வயசான சொல்லுவாங்க? சொல்லு தெரியாம பட்டுன்னு சொல்லணும்.
யாருல சொல் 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 சொல்.
இவளை பார்த்தா சொல்லுவாங்களா, எது பார்த்தா சொல்லுவாங்களா?
எப்பா ஊருக்காரங்க சண்டைக்கு போறாள் சாமியா.
கையெல்லாம் சொல்லணும்.
யாரு?
அந்த வாட்டை திரும்ப நான் சொல்ல வைக்கிறேன். யாரு பெருமை?
மத்தலக்காரா மத்தலக்கார மாமா,
பாத்தியா, நல்ல மாமா. சாதி 2030 வரைக்கும் ஐயா.
2030 வரைக்கும் நல்லா இருந்தா சொல்லுவேன்.
வா வா.
எதுக்குடா பொண்டாட்டி கட்டி நீ வேற குடிக்கிறான்?
ஆட மாட இங்கப்பா.
என்ன இந்த
நல்லா குத்துனேமோ கட்ட கட்டலாம் ஓடிட்டு.
ஒண்ணு
டேய் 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 வேணும்னு பண்றா எப்படிடா டேய்?
புண்ணே.
ஏமா இவ்வளவு நாள் எனக்கு தெரிஞ்சது என்ன தெரியுமா? ரெண்டு பொண்டாட்டி கட்டின மக்கால வைக்கலாம் இந்த நிலைமை தான்.
அப்ப உனக்கு எத்தனை பொண்டாட்டி?
எனக்கு நான் கல்யாணம் பண்ணலையம்மா ஒண்ணு.
இல்ல அவன்
ஆமா
நீ எப்படியா போன?
இப்பதான் வசந்த வசந்த கிருஷ்ணா லோன் போடுறான்.
ஏய் இப்ப இப்ப என்ன பண்ண போறீங்க? இப்ப என்ன என்ன பண்ண போறீங்க?
நான் என்ன சொல்றேன் பெரியவங்க பாரு.
பிரிக்கணும். பிரிடி முன்ன ஆம்பளை பிரி. அடியான் தேவடியா வாங்கிட்டு குடும்பம் பண்ண முடியாது.
ஏமா நான் ஏமா
அது டோல் டோல் பாச்சாடி அடி உந்து பட்டக்கலாக்கி அடி குளத்துல போறாங்க, குளத்துல போறாங்க.
ஏய் மத்தாலக்கார மாமா, இரு கேவியா, நான் சொல்றது கேட்டு நாங்க எங்க போறோம்?
இந்த மாதிரி இருந்தா என்னத்த நான் பண்றது?
ரெண்டா பிரி.
மத்தாலக்கார மாமா
ஏ மத்தாயடா, ஏய் இங்கிருந்து அவங்க அப்புறம் போடு.
அவெல்லாம் இப்படி இப்படி
ஏய் ரெண்டா பிரி ஆம்பளை.
ரெண்டா பெருக்கிட்டே மச்சா பெரியப்பா மச்சா.
வாடா, நீ காலைல வண்டியில போகல வாடா.
சரிடா, மேல வேணுமா கீழே வேணுமான்னு கேக்குறான்.
ஏய் எப்பமே
ஏமா உனக்கு எந்த பகுதி வேணும்?
ஏய் என்ன கேடுற பொட்டை, இந்த பொட்டை, சொத்தை, இந்த
முந்தி யார வந்து
ஏன்
பொட்டை என்ன கேடுற?
அதான் கசம்பா
ஏம்மா
பெரியவன் நானு.
வேற நான் என்ன சொல்றேன்?
அதெல்லாம் தெரியாது அவருக்கு.
பஞ்சாயத்துக்காக வந்தோம் பொட்டி நடியா
ஏக்கா ஊர் உலகம் என்ன சொல்லும்? ஊர் உலகம் என்ன சொல்லும்?
சரி போடா, நாட்டை ஊமை நாட்டையே போய்
நாட்டு
ஊர் உலகம் என்ன சொல்லும்?
சொல்லு.
ஒரே குடல்ல பூத்த பூ நாம அக்கா தங்கச்சி தண்ணி அடிச்ச தண்ணி வளருமா?
ஆமா ஆச்சாரி விட்டு போன மாட்டேன். நிக்கிற மாதிரி என்ன மாண்டிய ஒரு தம்பி
இப்பா
வர்றாடா செவடா பையன்.
ஒண்ணுத்துக்கு பிரயோஜனம் இல்லை.
இப்பா
அவளுக்கு மாத்து கட்டல எனக்கு போன் பண்ணுவான், இவளுக்கு மாத்து கட்டல எனக்கு போன் அடிக்கிறான். எங்க வாழ
முறுக்கு வந்து என்ன பண்ணுவான்? அவனே இடம் நம்ம கொஞ்சம் நூல் போடுறான்.
ஏய், சொல்லு.
நான் என்ன சொல்றேன், பெரியவன் நானு, அந்த பழத்தை என்ன பண்ற எனக்கு கூடு, அதுதான் நான் சொல்லுவேன்.
இருக்கிற ஆ ஆ
நான் என்ன சொல்றேன், சின்ன ஆக்கண சோறு பயஞ்சோறு, அந்த தாத்தாவே சொல்லிட்டாரு.
நீ சொல்றீ பழஞ்சோறு. ஆமா ஆமா.
ஆக்கண சோறு பயஞ்சோறு.
ஆ ஆமா,
இப்ப குளிர்காலம், சூடு சூடு ஆக்கணும், வடிக்கணும், அப்படியே சாப்பிடணும், அப்பதான் குளிர் தெரியாது.
சரியாது.
நான் என்ன தேவை கொண்டாட்டில நானு
அவனா போனாட்டி நான் இங்க போனாட்டி.
எங்க வா, நாளே எங்க வா, உன் முகர போதும், உனக்கு எங்க போதும் எங்க போயிடும் வா. இன்னியோட எனக்கு போன் பண்றது நீ மறக்கணும், போன் பண்றது மறக்கணும்.
ஆமா, அவன் நம்மள.
ஏய், எப்ப போன் பண்றேன் தெரியாது, எனக்கு தெரியாது. எப்ப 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 போன் பண்ண? ஓ, அதான் விக்கி இப்போ 1 லட்சம் ஊட்டி எடுத்து விடுறாங்கன்னா இவனுக்கு எடுத்து கொடுத்து வச்சுக்கிறான் இந்த ஆம்பளை.
ஓ
வண்டிக்காரன் போட்டுட்டா பள்ளி கழுவி போட்ட மாதிரி எடுத்து கொடுக்குறான்.
முருகா சாமி, இதுக்கு மேல ஆகாதுவா. இவன் ரெண்டு பேரும் நம்மளை தூக்குவா.
ஆமா.
ரெண்டா அறுத்து ஆளுக்கு பாதி கொடுத்துட்றேன்.
ஓஹோ, ரெண்டு அறுத்து ஆ ஆ.
எங்க வாங்க போடியா.
கூட அவகிட்ட.
என்ன பண்ற, இந்த பழத்தை எப்ப நீங்க ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டீங்களோ ரெண்டா அறுத்து நீ பாதி தின்னு, நீ பாதி தின்னு.
ஏ விக்கி, ஏ இரு இரு விக்கி.
இந்த யோசனை அப்பயே சொல்லியிருந்தேன்.
என்னதான் உனக்கு பிடிக்கும்.
ஆமா, ஒரு அம்மா நீட்டு இருக்கும்.
என்னங்கடிமா?
இப்போ எனக்கு
என்ன என்ன பேச என்ன என்ன என்னது
உனக்கு நான் ஏமாத்திரம் போட்டிருப்பேன், நான் ஓரா தேஞ்சு போட்டிருந்தேன்.
என்ன சொல்லு. ஆமா
ஹோட்டலு கடைக்கு போனாலும் உனக்கு 4 இட்லி வாங்கி கொடுத்தேன்.
வர வர கூட மண்டிட்டு வந்து
பேசாத தேவடியா, பேச வாடா.
இல்ல சும்மா
ஹோட்டலு கடைக்கு இட்லி போனா உனக்கு 4 இட்லி வாங்கி தருவேன், 2 இட்லி திட்டு வரேன். என்ன என்ன
ஏ விக்கி, எங்க வீட்டுக்கார பழத்தை பிரிக்க போறான். எங்க வீட்டுக்கார பழத்தை பிரிக்க போறோம், அதான் பிரிக்க போறோம்.
ஒண்ணுதானே வச்சிருப்பாரு. வாயா அப்படியே சிரிக்கிறோம் கறி வச்சுங்க. பிரிச்சு கொடு.
ஐய், இந்த உனக்கு பாதி, இந்த உனக்கு பாதி.
ஐயங்க ஆசை எந்தெல்லாம் அழகான சின்ன பொண்ணுங்க உங்களுக்கு ஐயா அம்மா ஆளுங்கள் ஆளுங்கள் அம்மா.
ஏய்,
இது பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல அம்மா. இருக்க வந்த ஐயம்மா நாடி கண்ணை நம்ம அரசாங்கத்து படி
ஆமா.
நீ இப்ப சொல்லி.
புள்ள கூடாயா புள்ள ஆண்டவா
பாருங்க. வாயங்க தப்புல வந்து பாரு அண்ணா.
ஏய், இது வரைக்கும் போற மாதிரி எங்க போற மாதிரி வாடாங்க.
ஆண்டவா
வரேன் சாமி, வரேன்.
இது வரைக்கும் மகத தேசத்தை ஆள்றதுக்கு புள்ள கிடையாது.
ஆமா
இப்ப புள்ள பிறந்து எடுத்துன்னு வந்துக்கிறான்.
வந்துக்குது.
ஆமா, எங்க குலாச்சாரப்படி கண்ணை கட்டி தான் புள்ள பிறக்கும்.
நான் தான் ஐயா கண்ணை கட்டினேன்.
நீ தானே கட்டின?
நான் தான் கட்டின கண்ணு.
அப்ப அந்த குழந்தைய கொண்டா, ஏய் கொண்டா பாப்போம்.
ஆண்டவா, உங்களை சேர்ந்து அழகான ஆண் பிள்ளைய பெண் பிள்ளைய தெரியல, அழகான பிள்ளை இந்தாங்க பாருங்க.
கரெக்டான புள்ள பத்தி எடுத்து வந்துக்கிற. கொண்டா பாப்போம், பாப்போம் கொண்டா. எப்படி பெற்றார்கள் இந்த பிள்ளையை? எப்படி பெற்றார்கள் இந்த பிள்ளையை? ஓடி ஏ முருகா, ஓடியா ஓடியா. சண்டாளி பாதகி தவமா தவம் செய்து ஒரு கனி ஒன்று கொண்டு வந்தேன்.
ஆமாங்க கொண்டு வந்தா
அந்த கனிய ஒருத்தி புசித்து இருந்தாள்னா புள்ள ஒழுங்கா பிறந்திருக்கும்.
புள்ள ஒழுங்கா வந்திருக்கோம்.
டே, ஒரு காலு, ஒரு கண்ணு, ஒரு காது.
ஐயா எனக்கு தெரியுங்க, ஒரு காலு, ஒரு கை, ஒரு கண்ணு, ஒரு மூக்கு, ஒரு அறவாய்,
ஆமா, அங்க பழுதா பிறந்திருக்குது இந்த பிள்ளை.
பாதி பாதியா பிளடி ஃபூல்.
ஆமா, இந்த பிள்ளைய இங்க வச்சிருந்தா என்னுடைய நாட்டு மக்கள்லாம் என்னை தூக்குவாங்க.
ஆமா.
அதனால இதோ இருக்கக்கூடிய புழக்கடையில இந்த பிள்ளைய வீசிடுறோம்.
ஆ ஆ ஆ ஆ
ஆயிரத்த கொட்டினமோ
கண்ணு கட்டுறா, கண்ணு கட்டுறா, கண்ணு கட்டுறா, டேய்.
எங்க துண்டு இல்ல. சாமி
சுவாமி
என் மகன் புள்ள பெற்றாலும் தெரியல, நான் ஒரு புள்ள பெற்றுக்கிறேன். இந்தாங்க.
விடு விடு, எடுத்துடுறேன் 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 எடுத்துடுறேன்.
எங்க காட்டுறான் பாரு, காலை காட்டுறான்.
சரி,
ஆ?
உள்ள பெற்றுட்டாளாம் சண்டாளி படுவாய் முருகா.
ஐயோ, என்னடி
நீ அடிச்சு எப்பயும் அவன் கறிக்கு ஓடிக்கிட்டு அடிங்க அடிங்க.
என்ன ஆளு நீ?
அடுவோய
என்ன ஆளு?
எப்படி மூடி வாங்க.
புள்ள பார்த்து, புள்ள பார்த்து ஓடப்புற, புள்ள பார்த்து ஓட.
எப்படி யாரா அந்த கேம அம்மா லோல் போட்டு வச்சுக்கிறான் ஐயா.
முத்தலிங்க முத்தலிங்க, சண்டாளி ரெண்டு பேரு ரெண்டு பொண்டாட்டி கட்டிட்டு இன்னைக்கு இவ்வளவு விட்டு உதவாங்கிறது போதும்.
ஆமா பட்டி ஆ ஆமா ஆ
இருந்தாலும் இவ பாதி புள்ளைய பெத்துக்கிறா, அவ பாதி புள்ளைய பெத்துக்கிறா, பாதி பாதி புள்ளைய பெத்துட்டாள்வ.
ஆமா.
என்னுடைய நாட்டு மக்கள் எல்லாம் பழிக்கும்.
அப்ப என்ன சொன்னாங்க? அப்ப என்ன சொன்னாங்க?
ஆமா, ஒரு ஆளு புசிக்கணும்னு சொன்னான்.
அந்த மாம்பழத்தை ஒரு ஆள் தான் சாப்பிடணும். ஆமா.
இவ ரெண்டு பேரும் போட்டி போட்டதுனால பாருண்டா பாருண்டா, எங்க போய் அடிக்கிற பாரு.
ஆ
இந்த குழந்தைய வச்சிருக்கப்படாது.
ஆமா ஆ ஆமா ஆ ஆமா.
அங்க பொழுதா பிறந்ததுனால இதோ இருக்கக்கூடிய புழக்கடையில இந்த புள்ளைய வீசிடுறேன்.
கண்ணுக்குன்னு கேட்டா இல்லைன்னு தெரியல.
சரதேவிக்கு.
ஆ.